வணக்கம் நேர்களே, மதிய நேரத்திற்கான ஐரோப்பிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். பிரித்தானிய தம்பதிகளின் சடலங்கள் மீட்பு, நீடிக்கும் மர்மம். ஐரோப்பாவிற்கு புலம்பெயர சென்ற பதினாறு பேர் மரணம். புட்டினை சவுதி அரேபியாவில் சந்திக்க தயாராகும் டொனால்ட் ட்ரம்ப். இழந்த பகுதிகள் இனி உக்ரைனுக்கு கிடைக்காது, அமெரிக்க பாதுகாப்புத்துறை அமைச்சர். நேட்டோவில் உக்ரைன் இணைய முடியாது என கூறிய ட்ரம்ப். ஆஸ்திரிய வலதுசாரி தலைவரின் புதிய அரசமைக்கும் முயற்சிகள் தோல்வி. பிரிட்டனில் இந்திய வம்சாவளி பெண்ணுக்கு இனப்பாகுபாடு. சுவிஸில் விமான நிலையத்தில் ஏற்பட்ட பதற்றம் குண்டு பீதி காரணமா? இனி விரிவான செய்திகள். பிரித்தானிய தம்பதிகளின் சடலங்கள் மீட்பு, நீடிக்கும் மர்மம். பிரான்சின் எவியோன் நகரில் உள்ள வீடொன்றில் பிரித்தானிய தம்பதிகள் இருவரது சடலங்கள் மீட்கப்பட்டுள்ள நிலையில் அவர்களது மரணத்தில் சந்தேகம் தொடர்ந்து நீடிப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. கடந்த ஆறு நாட்களுக்கு முன்பு பிப்ரவரி ஆறாம் திகதி இரு சடலங்களும் மீட்கப்பட்டிருந்தன. இதில் ஆயுதங்கள் எதுவும் அருகில் இல்லை எனவும் இது கொலையாக இருக்க வாய்ப்புள்ளதாகவும் இருப்பினும் இது தொடர்பில் அடையாளம் காண எதுவும் இல்லை எனவும் தெரிவிக்கப்பட்டது. இந்த நிலையில் பிப்ரவரி பத்தாம் திகதி இரு சடலங்களும் உடற்கூறு பரிசோதனைகளுக்கு உட்படுத்தப்பட்டது. இந்த நிலையில் உடற்கூறு பரிசோதனைகளிலும் எந்தவொரு தடயங்களும் கண்டறியப்படவில்லை என தெரிவிக்கப்படுகிறது. சம்பவம் இடம்பெற்ற வீட்டினை காவல்துறையினர் சல்லடையிட்டு தேடி வருகின்றனர். ஐரோப்பாவிற்கு புலம்பெயர சென்ற பதினாறு பேர் மரணம். ஆப்கானிஸ்தானின் எல்லையிலிருந்து படகில் ஐரோப்பாவுக்கு பயணித்தவர்கள் விபத்தில் சிக்கியதில் பதினாறு பேர் உயிரிழந்துள்ளனர். லிபிய கடற்கரையில் வார இறுதியில் ஐரோப்பாவிற்கு சென்ற டஜன் கணக்கான புலம்பெயர்ந்தோரை ஏற்றி சென்ற படகு கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. இதில் பலியான பதினாறு பேர் பாகிஸ்தானியர்கள் என தெரிய வந்துள்ளது. மேலும் பத்து பேர் மாயமானதாக அதிகாரிகள் கூறினர். வெளியுறவு அமைச்சகம் கூறுகையில், இந்த விபத்தில் உயிர் பிழைத்த முப்பத்தி ஏழு பேரில் முப்பத்தி மூன்று பேர் லிபிய போலீஸ் காவலில் இருந்ததாகவும் ஒருவர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருவதாகவும் தெரிவித்துள்ளது. படகில் அறுபத்தைந்து பேர் இருந்ததாக மதிப்பிடப்பட்டுள்ளது. பாதிக்கப்பட்டவர்களில் பெரும்பாலானோர் ஆப்கானிஸ்தானின் எல்லையில் உள்ள வடமேற்கு கைபர் பக்துன்வாக் மாகாணத்தில் உள்ள குழாமில் இருந்து வந்தவர்கள் ஆவர். பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் வெளியிட்ட அறிக்கையில், மேற்கு நகரமான ஜாவியாவில் உள்ள மார்சா டெலா துறைமுகத்தில் ஏற்பட்ட விபத்தில் காணாமல் போனவர்களுக்கு ஆழ்ந்த வருத்தங்களை தெரிவித்துக் கொள்கிறேன் என தெரிவித்தார். புட்டினை சவுதி அரேபியாவில் சந்திக்க தயாராகும் டொனால்ட் ட்ரம்ப். ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டினை அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் சவுதி அரேபியாவில் சந்திக்க திட்டமிட்டுள்ளார். ரஷ்ய ஜனாதிபதியுடனான தொலைபேசி கலந்துரையாடலை அடுத்து புட்டினை தான் சந்திப்பதற்கு வாய்ப்புள்ளதாக அவர் குறிப்பிட்டார்.
உக்ரைன் போரை விரைவில் முடிவுக்கு கொண்டு வருவதற்கான பேச்சுவார்த்தைகளை ஆரம்பிப்பதற்கு ரஷ்ய ஜனாதிபதி இதன்போது ஒப்புக்கொண்டதாகவும் அமெரிக்க ஜனாதிபதி கூறியுள்ளார். அதே நேரம் இரு நாட்டு தலைவர்களும் தங்களது நாடுகளுக்கு விஜயம் மேற்கொள்ளுமாறு பரஸ்பரம் அழைப்பு விடுத்துள்ளனர். இதேவேளை அமெரிக்க ஜனாதிபதிக்கும் ரஷ்ய ஜனாதிபதிக்கும் இடையே சுமார் ஒரு மணி நேரம் கலந்துரையாடல் இடம்பெற்றதாக தெரிவிக்கப்படுகிறது. இழந்த பகுதிகள் இனி உக்ரைனுக்கு கிடைக்காது, அமெரிக்க பாதுகாப்புத்துறை அமைச்சர். ரஷ்யாவிடம் இழந்த பகுதிகளை உக்ரைன் இனி திரும்ப பெற முடியாது என்பதை அனைவரும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என அமெரிக்க பாதுகாப்புத்துறை அமைச்சர் பீட் ஹெக்செத் கூறியுள்ளார். ஐரோப்பிய பிராந்தியத்தின் பாதுகாப்புக்கு இனியும் முக்கியத்துவம் கொடுக்கும் நிலையில் அமெரிக்கா தற்போது இல்லை. தற்போதைய நிலையில் உள்நாட்டு பாதுகாப்பிலும் சீனா அச்சுறுத்தலை எதிர்கொள்வதிலும் மட்டுமே அமெரிக்கா கவனம் செலுத்துகிறது. எனவே ரஷ்யாவுடனான போரில் உக்ரைன் ராணுவத்துக்கு ஆதரவு அளிப்பதில் ஐரோப்பிய நாடுகள்தான் இனி முன்னிலை வகிக்க வேண்டும். மேலும் நேட்டோ ராணுவ கூட்டமைப்புக்கான நிதி உதவியை ஐரோப்பிய நாடுகள் அதிகரிக்க வேண்டும். அந்த கூட்டமைப்பின் நடவடிக்கைகளுக்காக ஐரோப்பிய பிராந்தியத்தைச் சேர்ந்த உறுப்பு நாடுகள் தங்களது மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் ஐந்து சதவீதத்தை செலவழிக்க வேண்டும். உக்ரைனுக்கு நேட்டோவில் இடமளிக்கப்படாது என்று பீட் ஹெக்செத் கூறினார். இது குறித்து அவர் கூறுகையில், உக்ரைனில் அமைதி நிலவ வேண்டுமென்றால் அந்த நாட்டுக்கு மிக வலிமையான பாதுகாப்பு உத்தரவாதம் அளிக்கப்பட வேண்டும் என்பது உண்மைதான். ஆனால் அதற்காக அந்த நாடு நேட்டோ உறுப்பினராக்கப்படாது என அவர் குறிப்பிட்டுள்ளார். நேட்டோவில் உக்ரைன் இணைய முடியாது என கூறிய ட்ரம்ப், நேட்டோவில் உக்ரைனை இணைப்பது நடைமுறைக்கு உகந்தது அல்ல என்று அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் புதன்கிழமை தெரிவித்தார். மேலும் உக்ரைன் மற்றும் ரஷ்ய அதிபர்கள் விரைவில் நேரில் சந்தித்து போர் நிறுத்த பேச்சுவார்த்தை நடத்த இருப்பதாகவும் இந்த சந்திப்பானது சவுதி அரேபியாவில் நடைபெற வாய்ப்புள்ளதாகவும் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டினுடன் புதன்கிழமை ஒன்றரை மணி நேரத்திற்கு மேல் தொலைபேசியில் பேசிய அவர் போர் நிறுத்தம் குறித்து விரிவாக பேசியுள்ளார். அப்போது உக்ரைனுடன் போர் நிறுத்த பேச்சுக்கு புட்டின் ஒப்புக்கொண்டதாகவும் ட்ரம்பை ரஷ்யாவுக்கு அழைத்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து உக்ரைன் அதிபர் வோலோடிமிர் செலன்ஸ்கியுடன் தொலைபேசியில் பேசிய ட்ரம்ப் ரஷ்ய முடிவுகளை தெரிவித்து போர் நிறுத்த பேச்சுவார்த்தைக்கு வலியுறுத்தியதாக கூறப்படுகிறது. மேலும் அமெரிக்காவின் உள்துறை செயலாளர், சி ஐ ஏ இயக்குநர் மற்றும் தேசிய பாதுகாப்பு ஆலோசகரை போர் நிறுத்த பேச்சுவார்த்தைக்கான ஏற்பாடுகளை உடனடியாக தொடங்க உத்தரவிட்டுள்ளதாக சமூக வலைதளத்தில் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். ஆஸ்திரிய வலதுசாரி தலைவரின் புதிய அரசமைக்கும் முயற்சிகள் தோல்வி. மத்திய ஐரோப்பிய நாடான ஆஸ்திரியாவில் புதிய அரசை அமைக்க அந்நாட்டின் வலதுசாரி தலைவரின் முயற்சிகள் அனைத்தும் தோல்வி அடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆஸ்திரியாவின் தீவிர வலதுசாரி தலைவரான ஹெர்பர்ட் கிக்ல் அந்நாட்டின் பழமைவாத கட்சியுடன் இணைந்து கூட்டணி அரசை அமைக்க அவர் மேற்கொண்ட அனைத்து முயற்சிகளும் தோல்வி அடைந்துவிட்டதாக கூறியுள்ளார். முன்னதாக கடந்த ஜனவரி ஆறு அன்று கிக்லின் ஆஸ்திரிய சுதந்திர கட்சி மற்ற கட்சிகளுடன் இணைந்து புதிய அரசை அமைக்க முயற்சி மேற்கொள்ளுமாறு அந்நாட்டு அதிபர் அரசாணை வழங்கினார். இதனைத் தொடர்ந்து அந்நாட்டின் பழமைவாத கட்சியான ஆஸ்திரியன் பீப்பிள்ஸ் பார்ட்டியுடன் கொள்கை வேறுபாடுகள் மற்றும் அமைச்சரவை லாக்காக்கள் பிரிப்பது குறித்து அவர் மேற்கொண்ட பேச்சுவார்த்தைகள் அனைத்தும் தோல்வியில் முடிந்தன. இந்த நிலையில் அதிபர் அலெக்சாண்டர் வேன்டர் பெல்லனிடம் தான் அரசமைக்கும் முயற்சியிலிருந்து விலகிக் கொள்வதாக ஹெர்பர்ட் கில் தெரிவித்துள்ளார். பிரிட்டனில் இந்திய வம்சாவளி பெண்ணுக்கு இனப்பாகுபாடு. பிரிட்டனில் இந்திய வம்சாவளி பெண்ணொருவரை அந்நாட்டைச் சேர்ந்த ஒருவர் ஓடும் ரயிலில் இன ரீதியாக அவதூறாக பேசி மிரட்டிய சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. லண்டனில் இருந்து மான்செஸ்டர் செல்லும் ரயிலில் கடந்த ஞாயிறன்று இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த கேப்ரியல் போர்ஜித் என்கிற இருபத்தாறு வயதான பெண் பயணம் மேற்கொண்டார். இவர் தனது சக பயணியிடம் பேசிக் கொண்டிருக்கையில் தான் அகதிகளுக்கு ஆதரவளிக்கும் தொண்டு நிறுவனம் ஒன்றில் பணியாற்றுவதாக தெரிவித்தார். இவர்கள் பேசிக் கொண்டிருப்பதை கேட்ட மற்றொரு பயணி திடீரென ஆத்திரப்பட்டு இன ரீதியான வெறுப்பு பேச்சுக்களால் கூச்சலிட்டார். மது அருந்திய நிலையில் அவர் இவ்வாறு பேசியதால் அந்த பெண் அவர் பேசியதை தனது செல்போனில் பதிவு செய்தார். அதில், நீங்கள் இங்கிலாந்தில் இருப்பதால் இவ்வாறு உரிமை கோருகிறீர்கள், இங்கிலாந்தில் இல்லை என்றால் இதுபோன்ற உரிமை கோர முடியாது. ஆங்கிலேயர்கள் உலகினை வென்று உங்களிடம் திருப்பிக் கொடுத்தார்கள். நாங்கள் இந்தியாவை கைப்பற்றினோம். நாங்கள் அதை விரும்பவில்லை. எனவே உங்களிடம் திருப்பிக் கொடுத்தோம் என்று தொடர்ந்து பேசிய அவர் தகாத வார்த்தைகளால் அந்த பெண்ணை திட்டினார். சுவிஸில் விமான நிலையத்தில் ஏற்பட்ட பதற்றம் குண்டு பீதி காரணமா? பாசல் யூரோ சர்வதேச விமான நிலையத்தில் பதற்ற நிலைமை ஏற்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. விமான நிலையத்தில் இருந்த பயணிகள் பாதுகாப்பான முறையில் வெளியேற்றப்பட்டுள்ளனர். எவ்வாறாயினும் ஏற்கனவே விமானங்களில் ஏறியிருந்தவர்கள் விமான பயணங்களை மேற்கொள்ள அனுமதிக்கப்பட்டனர். விமான நிலையத்தில் குண்டு பீதி காரணமாக இவ்வாறு பயணிகள் பாதுகாப்பான முறையில் விமான நிலையத்திலிருந்து வெளியேற்றப்பட்டிருக்கலாம் என ஊகம் வெளியிடப்பட்டுள்ளது. சுவிஸ் எல்லை பாதுகாப்பு படையினர், பிரான்ஸ் இராணுவத்தினர் ஆகியோர் விமான நிலையத்தில் பிரசன்னமாகி இருந்தனர் என தெரிவிக்கப்படுகிறது. பயணிகளுக்கு ஏற்பட்ட சிரமத்திற்காக வருந்துவதாக விமான நிலைய நிர்வாகம் தெரிவித்துள்ளது. சம்பவம் தொடர்பில் அதிகாரிகள் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர்.